பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
ஏங்க, இந்த ஜென்மத்துல உங்களுக்கு நான் என்ன கொடுத்தா நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க?
டைவர்ஸ் கொடுத்தா?
Tea ready. Tea எடுத்துக்கோங்க.
என்னம்மா பொம்மை பிஸ்கெட்டா?
எதுக்குமா இதெல்லாம்? அப்ப வேற என்ன கொடுங்க.
எனக்குன்னே வருவீங்களாடா?
எதுக்கு திரும்பி வருது இது?
தீப், இங்க கேள, நான் உன்னை ரொம்ப லவ் பண்றேன்.
பட் நான் உன்னை விட 5 வயசு பெரியவ.
ஓ அப்படியா? நான் உங்களை ரொம்ப லவ் பண்றேன்.
ஏங்க, என்னைய பொண்ணு பார்க்க வரையில 5 பேரோட வந்திய, நிச்சயம் பண்ண வரையில 10 பேரோட வந்திய, தாலி கட்டுக்கு 100 பேரோட வந்திய. ஆனா நான் உங்க வீட்டுக்கு சிங்கிளா கெத்தா வந்தேன். எப்பவுமே நம்ம தான்.
போருக்கு போறேன், படையை கூட்டிட்டு தான் போவேன். தற்கொலை பண்ணிக்கிற போறவன் தான் தனியா போவேன்.
ஏங்க, 1ல இருந்து 100க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க.
2.
இன்னையில இருந்து 2 நாளைக்கு என்கிட்ட நீங்க பேசவே கூடாது.
ஏய், நீ கேட்டுக்கல, எனக்கு புரியல. இன்னொரு தடவை சொல்லு, இன்னொரு தடவை, இன்னொரு தடவை, இன்னொரு தடவை.
சரி, கெஞ்சி கேக்குறீங்க, திருப்பியும் கேக்குறேன். 1ல இருந்து 100க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க.
99.
என்னங்க?
ஏய், 99 நாள் என்கிட்ட நீ பேசவே கூடாது, போயிட்டே இரு.
Hey, idiotic fellow. You don't know how to behave in public? When you're about to cough, roll your hand like this, do.
சரி மாமா.
Doing nonsense.
நோண்டி வாடைய பிச்சு கொடுப்பான். கையெடு.
டேய், நீலாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு நான் ஆயிட்டேன் பாத்தியா?
ஏய், என்னடி இது? நீ ஏன் மாசத்துக்கு ஒரு தடவை தான் என் சட்டையை துவைக்கிற? இதுல காக்கா வர கழிஞ்சிருக்குடி, என்ன இது?
உன் சட்டையை துவைச்சதே பெருசு, இதுல காக்கா கழியுதா கழியலையான்னு பார்த்துட்டே உட்காந்துருக்குமா? எந்த காக்கா கழிஞ்சுதோ அதுகிட்ட போய் கேளு ஏன் கழிஞ்சுன்னு. வந்துட்டான் சட்டையை தூக்கிட்டு காக்கா கழிஞ்சது.
உன்கிட்ட சொன்ன பாரு, அதுக்கு அந்த காக்காயே பரவாயில்ல.
அண்ணா கல்கோட்டை, சின்ன மிச்சரு, பெருமிச்சரு, முறுக்கு ஒரு 6 கிலோ பண்ணும்.
சொல்லலாம். கடலக்கொட்டை, கேக்கு, மிச்சரு, முறுக்கு. அண்ணா என்னண்ணா?
எவ்வளோண்ணா?
அண்ணா 400 ரூபாண்ணா.
நம்ம அக்கௌண்ட்ல எழுதிக்கணும்.
அண்ணா நான் இல்லை, ஒரு நிமிஷம்.
ஏண்ணா?
லைட் போட்ட பின்னாடி கடை எழுதுறதுல நான் ஃபர்ஸ்ட் காசு கொடுத்து போனா.
வரேன்.
திருப்பி எழுதிக்கண்ணா வரேன்.
அமுதா, அமுதா.
என்னங்க?
இட்லி மாவு அரைச்சி உனக்கு சுட தெரியல அப்படின்னு சொல்லி தான் கடையிலேருந்து இட்லி வாங்கி வந்து கொடுத்தேன். அதை நீ போய் காக்காவுக்கு வச்சுக்கிற. காக்காவும் அந்த இட்லியை தின்னல, 2 நாளாக காஞ்சி போய் கிடக்குது.
நல்லா காஞ்சிச்சா? அது ஒன்றும் காக்காக்கு வைக்கலங்க, நீ கேட்டதை ரெடி பண்ணுறதுக்கு தான் வச்சேன்.
நான் கேட்டேனா? என்ன செய்ய போகிற அதை வச்சு?
இட்லி பொடி கேட்டலங்க, அதை அரைக்கிறதுக்கு தான் இட்லி 2 நாளாக வெயிலில் காய வச்சுக்கிறேன்.
மோ, இப்போ நான் என் ஃப்ரெண்ட்ஸு கூட ஒரு ட்ரிப்புக்கு போயிருக்கேன் அப்படின்னு வச்சுக்கேன். போயிட்டு ரிட்டன் வரேன். டைம் கரெக்டாக நைட்டு 12 மணி. வந்தோடனே உங்ககிட்ட கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக பேசணும் அப்படின்னு சொல்லி உன்னை மாடிக்கு கூப்பிட்டு போகிறேன். மாடியில் உட்காந்து நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறப்ப உன் ஃபோன் கீழே வீட்டில் கண்டினியூஸாக அடிச்சுக்கிட்டே இருக்கு. நீ என்னடா அவ்வளோ நேரம் அடிச்சுக்கிட்டே இருக்கேன்னு போய் என்னடான்னு பார்க்கலாம்னு கீழே போகிறேன். கீழே போய் அந்த ஃபோன் எடுத்தால் என் ஃப்ரெண்டு ஃபோனில் சொல்கிறேன், இந்த மாதிரி நாங்கள் ட்ரிப்பு வந்த இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, 10 மணிக்கே வந்துட்டு. சரி விடு, இமேஜின் பண்ணிக்க, இமேஜின் தானே, வீடியோ தானே, 10 மணிக்கே இந்த மாதிரின்னு சொல்கிறேன். இப்போ நீ திருப்பி மேலே என்கிட்ட வந்து பேச வருவியா இல்லை என்ன பண்ணுவ?
சரி, இதெல்லாம் இருக்கட்டும். அந்த 10 மணில இருந்து 12 மணி வரைக்கும் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
சொல்லிட்டு போங்க.
ஏங்க, என்கிட்ட ஒரு 1500 ரூபா வாங்குனீங்கல்ல, அது எப்பங்க தருவீங்க?
கடன் கொடுத்துருக்க, அதை எப்படியே கேட்ப? எப்படி கேட்குறேன்னு நான் சொல்லித்தரேன், கொஞ்சம் உட்காரு. ஏய், என்கிட்ட கடன் வாங்கினீங்களா 1500 ரூபா எப்போ தருவ? எப்போ தருவ? எப்போ தருவ? எப்போ தருவ? இப்படி கேட்கணும், புரிஞ்சுதா?
சரிங்க, நீங்க வந்து உட்காருங்க, நான் கேட்குறேன். என்கிட்ட காசு வாங்குனீங்களே, என்ன கொடுத்துட்டீங்க?
வாங்க மகாராணி, ஷாப்பிங்லாம் முடிஞ்சுதா?
ஓ, பண்ணியாச்சே.
இப்பெல்லாம் ஷாப்பிங்க்கு தண்டமா நீ எவ்வளவு செலவு பண்ற தெரியுமா?
இங்க பாரு, நான் எனக்காக எதுவுமே வாங்கல.
உனக்கு வாங்கலையா? இப்போ வேற யாருக்கு வாங்கல?
இந்த வீட்ல உள்ளவங்களுக்காக வாங்கியிருக்கேன். இரு காட்டுறேன். இது நம்ம வீட்ல சமையல் செய்யறவங்களுக்காக, இது நம்ம வீட்டை கூட்டி தொடச்சு மாப் போட்டு ஜாமான்லாம் கழுவுறாங்கல்ல அவங்களுக்காக, இது நம்ம துணியெல்லாம் துவைச்சு காய போட்டு மடிச்சு வைக்கிறாங்கல்ல அவங்களுக்காக.
ஏய், என்ன கதை விடுறியா? நம்ம வீட்டுல தான் இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு வேலைக்காரங்களே இல்லையே.
இல்லையா? எப்படி இருப்பாங்க? எல்லா வேலையும் நான் தானே செய்யறேன். நான் தான் அந்த வேலைக்காரி.
ஏய், இங்க பாத்தியா?
என்னதுங்க இது?
என்னதா? தாஜ்மஹால் ரீ.
ஓ, அதுதே இதுவா? எல்லாரும் சொல்லி கேள்வி, நம்ம போய் பார்க்கல, அதே தெரியல.
இதுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கு.
என்னதுங்க, இருமல் சிறப்பா?
இருமல் சிறப்பா? இது ஷாஜகான் அவர் மனைவி மும்தாஜுக்காக கட்டுனது. என்னடி சலிச்சுக்கிற?
பாருங்க, அவர் பொண்டாட்டி அவங்களுக்கெல்லாம் என்னென்ன கட்டி இருக்கிறாரு. நீங்களே இருக்கீங்களே, எனக்கா என்ன கட்டி வச்சிருக்கீங்க?
ஏய், உன்னை கல்யாணம் பண்ண கொடுமைக்கு உங்க அப்பன் பிரிச்சு விட்ட கடனை இப்ப வரைக்கும் கட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
அது அவருக்காக கட்டுறது, எனக்காக என்ன கட்டுவீங்கன்னு கேட்டேன்.
ஐயோ, என் செல்லம், உன் மனசுல இவ்வளவு வாசம் இருக்குன்னு எனக்கு சொன்னா தானே தெரியும். இப்போன்னு சொல்லு, நாளைக்கே உன் தங்கச்சியை கட்டுறேன்.
ஏங்க யார் இது?
சொல்லு. என்ன எதுக்கு என்ன கேட்காம என் போன் எடுத்த நீ?
இது யாருன்னு கேட்டேன்.
உன் குறுக்கு புத்தி யோசிக்கிற மாதிரிலாம் ஒண்ணுங்க கிடையாது, புரியுதா? அவன் என் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு.
அப்படின்னா?
சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்னா சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்டுன்னு அர்த்தம். ஸ்கூல்ல எனக்கு லஞ்ச் கட்டி கொண்டு வரதுல இருந்து, காலேஜ்ல எனக்கு ரெக்கார்ட் நோட் எழுதி கொடுக்கறதுல இருந்து, இப்ப வேலை பார்த்துட்டு இருக்கேனே, இந்த வேலைக்கு யார் எனக்கு இன்டர்வியூக்கு ட்ரைன் பண்ணான்னு நினைக்கிறேன், இவ தான். இப்படி என் வாழ்க்கையோட ஒவ்வொரு முக்கியமான பேஸ்லயும் இவ இம்பார்ட்டன்ட் ரோல் பிளே பண்ணிருக்கா, புரியுதா? இதெல்லாம் உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு எங்க இருந்து புரிய போகுது? என்ன பாக்குற?
இது என்னோட செகண்ட் நம்பர்.
புரியல.
இது என்னோட பழைய நம்பர். சும்மா 2 நாள் முன்னாடி ரீசார்ஜ் பண்ணி உங்களை செக் பண்ணலான்னு பார்த்தேன். பார்த்தா இந்த நம்பர் உங்களுக்கு ரெக்கார்ட் எழுதி கொடுத்துருக்கு, ஜாபுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஹெல்ப் பண்ணிருக்கு, சோறு வேற போட்டுருக்கு. சோறு மட்டும் போட்டுதா இல்ல கழுவி விட்டுச்சா?
நானே தான் கழுவிட்டேன்.
எங்க காலையிலக்கு டிஃபன் பண்ணிக்கலாமா இல்ல சாதமே போதுமா?
சாதம் காலையிலயும் சாப்பிட்டு மதியானமும் சாப்பிட முடியாதுமா, டிஃபனே பண்ணிக்கலாம்.
சரிங்க.
A few moments later.
Dosa,
sambar ஆப்பு எனக்கு.
தோசை, இட்லி, சாம்பார், சட்னி, சட்னி.
பேசாம சாதமே போதும்னு சொல்லியிருக்கலாமோ? ஒரு சட்டியே பத்தே முடிஞ்சிருக்கு, ரெண்டு சட்டி வேற ஊறுது.